அனைவருக்கும் வணக்கம். TVK கட்சி தன்னோட இடத்தை உறுதி பண்ணியிருக்கு தமிழ்நாட்டில். புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட ஒரு வசனம் தான் நினைவுக்கு வருது. நம்பியார் சொல்லுவார் ஆயிரத்தில் ஒருவன் படத்தில், நான் ஒரு மதம் கொண்ட யானை அப்படின்னு கத்துவார் நம்பியார். அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்லுவார், சினம் கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும் அப்படிம்பார். அதே நிலைமை தாங்க இன்றைக்கி நடந்திருக்கு. பல அரசியல் ஜாம்பவான்களோட சூழ்ச்சியில் எங்கே நம்ம சிக்கிடுவோமோன்னு விஜய் நினச்சிக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் பெரிய மதம் கொண்ட யானைகள். ஆனால் விஜய் வந்து தான் ஒரு சினம் கொண்ட சிங்கம் அப்படின்னு சாதிச்சு காட்டியிருக்கிறாரு. இன்றைக்கி அந்த யானைகள்லாம் ஓடி போயிருச்சு. சுப்ரீம் கோர்ட்டு வந்து அடித்து விரட்டிருச்சு. சிபிஐ உங்களோட வழக்கை எடுத்து விசாரணை பண்ணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த உத்தரவு வந்த சில மணி நேரங்கள்லையே TVK கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. திரு புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா எல்லாருமே. ஏன்னா இனி தமிழக காவல்துறை இவங்களை எந்த ஒரு வகையிலையும் அச்சுறுத்தாது, கைது பண்ணாது. ஆகையால் இனி அவங்க வெளியே வரலாம் அப்படின்னு வந்து திரு விஜய் அவர்களோட ஆலோசனை நடத்திட்டு போயிருக்கிறாங்க. அதில் விஜய் வந்து இப்போ கரூருக்கு போகிறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. 10 பேர் அடங்கிய ஒரு குழுவை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த குழுவில் வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க, அப்புறம் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்க. இவங்களோட முன்னிலையில் தான் விஜய் இப்போ போக போகிறாரு. இதுதாங்க ஒரு சரியான திட்டமிடல். இந்த திட்டமிடல் இல்லாததால் தான் கரூரில் ஒரு சிறிய சறுக்கல் ஏற்பட்டு போச்சு. இப்போ வந்து விஜய் முழுக்க அனைத்து அதிகாரத்தையும் தன்னோட கையில் எடுத்துட்டார். அதை தான் நான் சினம் கொண்ட சிங்கம்னு சொல்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு ஒப்பாக இவரை நம்ம பேசுகிறோம்னா அதை அவர் சாதிக்கணும், அந்த அதிகாரங்களை ஆளுமை பண்ணணும். அந்த அளவுக்கு விஜய் அவர்கள் தன்னை மெருகூட்டி ஒரு லெவலுக்கு வந்திருக்கிறார். அப்போ கரூர் போகும்போது இடையில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அதே மாதிரி அந்த மக்களை, பாதிக்கப்பட்ட மக்கள் வேறு வேறு மாவட்டத்தில் இருக்காங்க, அவங்கள ஒருங்கிணைக்கணும். அதுக்கு தான் இந்த 10 பேர் அடங்கிய குழு. அவங்கள பாதுகாப்பாக வாகனங்கள் மூலம் கூட்டுட்டு வரணும் ஒரு குறிப்பிட்ட மண்டபத்துக்கு. அங்கே வச்சு அவங்களுக்கு உணவு வசதி எல்லாம் அரேஞ்சு பண்ணி அவங்கக்கிட்ட மனம் விட்டு திரு விஜய் அவர்கள் பேசி அவங்களுக்கு உதவிகள் செய்ய போகிறாரு. அதில் உதவியிலே மிக முக்கியமான உதவி அவங்களுக்கு அந்த குழந்தைகளோட கல்வி செலவு முழுக்க விஜய் அவர்கள் ஏற்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்களோட மாதந்தோறும் 5000 ரூபா கொடுக்க போகிறாங்க. 20 லட்சம் பணம் கொடுக்க போகிறாரு. அந்த குடும்பங்களெல்லாம் தத்தெடுக்க போகிறாருங்க. அதுதாங்க இந்த தலைவனோட அடுத்த கட்ட பணியே. எந்த இடத்துலையும் உங்கள் கூட நான் இருக்கேன், நீங்கள் என் குடும்பம்னு சொல்லிட்டாரு விஜய். இதுக்கு மேலே என்னங்க செய்ய முடியும்? அந்த கூட்டத்தில் இறந்த ஒவ்வொருத்தரும் அதை ஒரு வீர மரணம்னு தான் சொல்லணும். சாதாரணமாக கூட்டத்தில் சிக்கி இறந்துட்டாங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது. டிவிகே தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் என்ன சொல்லணும்? வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா நம்மளோட பொதுக்கூட்டத்தில் வந்து அவங்க இறந்துருக்காங்க. ஆகையால் அதை வீர மரணமாக கருதி அவங்க தான் நம்ம இனி வரக்கூடிய ஒவ்வொரு கூட்டங்கள்லையும் அவங்கள நம்ம நினைவு கூர்ந்து, ஏன்னா அவங்கெல்லாம் வரலாற்று பதிவாயிட்டாங்க. அப்போ அந்த குடும்பங்களை தலைவர் தத்தெடுத்து அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுக்க போகிறாரு. கூடிய விரைவில் கரூரை நோக்கி பயணம் தொடங்க போகுது. அதுக்கு அடுத்த கட்டம் தமிழகம் முழுக்க மீண்டும் சுற்றுப்பயணம் முறையான திட்டமிடலோடு நடக்க போகுது. தமிழக வெற்றி கழகத்தை சுற்றி தான் இன்றைக்கி தமிழ்நாட்டு அரசியலே இருக்குது. மதம் கொண்ட யானைகள் எல்லாம் சுற்றி சுற்றி வருது. ஆனால் அந்த சினம் கொண்ட சிங்கத்துக்கிட்ட முடியாது. வெற்றி கொடியை நாட்டியே காட்டுவார். வருங்கால தமிழகத்தோட ஆளுமை விஜய் தான் அப்படின்னு ஒவ்வொரு தொண்டனும் அந்த விஷயத்தை பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக பெண்கள், தமிழக பெண்கள், விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த தொண்டர் பெண்கள், வீர மங்கைகள் களத்தில் வந்து பணி செய்கிறாங்க. அதுதான் விஜய் கட்சிக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம். அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் விஜய்க்கு தான் கிடச்சிருக்கு. ஆகையால் விரைவில் விஜய், உங்கள் விஜய் உங்களை நோக்கி பயணத்தை தொடங்குகிறார். காத்திருங்கள், உங்களை வந்து சந்திப்பார். வெற்றி நமதே. TVK.